Hi friends, welcome to TNE Sevai channel. இந்த வீடியோவில் நாம் உங்கள் நிலத்தோட A-Register, அதாவது ஆ-பதிவேடு எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலும் இந்த ஆ-பதிவேடு எதுக்கு பயன்படுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஃபஸ்ட்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பட்டா ஹோம் பேஜ்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. நெக்ஸ்ட்டு அதில் வர ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நில அளவை மற்றும் நிலவரை திட்ட ஆணையரகத்தோட ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆ-பதிவேடு விவரங்களை பார்வையிடன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் வட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கிராமம் என்ற இடத்துல உங்கள் ரெவென்யூ வில்லேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே புலையன் என்ற இடத்துல உங்கள் நிலத்தோட சர்வே நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது பக்கத்தில் உட்பிரிவு எண்ணுன்னு இருக்கும். அதில் உங்கள் சப்டிவிஷன் நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே இருக்கிற கேப்சாவை ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட A-Register ஷோ ஆகும். அதை நீங்கள் பிரிண்ட் ஆர் டவுன்லோட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த A-Register எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த ஏ ரிஜிஸ்டரில் உங்கள் நிலத்தோட தற்போதைய சர்வே நம்பரும் பழைய சர்வே நம்பரும் இருக்கும். அதாவது ரீசர்வே பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன சர்வே எண் இருந்ததோ அந்த டீட்டெயில்ஸும் இருக்கும். மேலும் நிலத்தோட பரப்பு, நஞ்சையா புஞ்சையா, யார் பேரில் நிலம் இருக்குன்ற டீட்டெயில்ஸும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.